இன்கம் டாக்ஸு இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே கமிஷனர் அவர்கள் எல்லோரும் எனக்கு அழைப்பு கொடுத்து என்னுடைய அன்பு கூறி அண்ணன் ரகு அவர்கள் இங்கே கண்டிப்பாக வரணும் சொன்னாங்க எனக்கு நாலு நாளைக்கு முன்னாலே பொங்கல் வந்து ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு இங்கே வந்து இந்த விழாவை கொஞ்சம் மக்களோட மக்களாக சேர்ந்து சிறப்பாக பண்ணணுங்கிற எனக்கு ஒரு அந்த ஆசை இருந்துச்சு அந்த ஆசை இந்த இந்த அளவு மூலியமாக இங்கே வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்னு என்ன பொங்கல் நாளே ஜல்லிக்கட்டு தான் மதுரையில் ஆமாம் அங்கே பார்க்க அவங்களை எதிர்பார்க்கலாம் ஐயா மாடு பிடிக்கிற அளவுக்குலாம் நாங்கள் கிடையாது நீங்கள் மாடு பிடிக்கிறது வேணால் பார்க்கலாமா எங்கிட்ட பிடிக்கிறது மாடு அதை கொண்டு தள்ளி விட்டு போயிடாதீங்க பார்க்க வருவீங்களா அதில் மாடு பார்க்க முடிஞ்சா அங்கே போவேன் இல்லைன்னா அந்த பொங்கல் முடிச்சுட்டு திருப்பி சந்தைக்கு போங்க நிறையா வேலை இருக்குது

அடுத்த படம் தயாராகிட்டு இப்போ கேங்கர்ஸ் சுந்தர்ஜி படம் கேங்கர்ஸு பௌத் பாசி சேர்ந்து மாரிசன் படம் ரெண்டு படம் ரெடியாக இருக்கு இனி அடுத்த பிரபு ராகம் நானும் சேர்ந்து ஒரு படம் எடுத்துக்கிறோம் அடுத்த பிரபலம் நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம் அது அல்லது ஷூட்டிங் இப்போ ஏப்ரலில் ஆரம்பிச்சிட்டேன் மார்ச்சில் ரேடில பேசும்போது ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிங்க என்ன கோரிங்க மாதிரி ஃபீல் கொஞ்சம் ஏளை கொஞ்சம் பாத்து போடுங்கன்னு அதுவும் ஜாலியான மட்டும் தான다 என்ன சொன்னார் தப்பு இல்ல என்ன சார் ஏழை கொஞ்சம் பாத்து போடுங்க அவ்வளோதான் வேற பேசுமா

ஆமாம் தமிழ் சினிமாவில் மூன்றைய மாதிரி மூணில் காமெடி படங்கள் வந்து வருவது ரொம்ப குறஞ்சிருச்சி இது படம் பார்க்குறீங்க நீங்கள் ஏன்னா உங்களால் நீங்கள் உங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த காமெடி படங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சி இல்லைனா இல்லை நான் வந்து ஒருத்தன் மொத்தம் மூணு பரிமாணம் இருந்தேன் ஒரு பரிமாணம் என்னென்னா ட்ரேக் பண்ணுவேன் அப்போ அந்த ட்ரேக்கன் பாட்டி ட்ரேக்கென் பாட்டிட்டோம் அப்புறம் ஆமாம் அப்போ ஆமாம் இப்போ அப்புறம் ஹீரோக்குள்ள காம்பினேஷன் இருக்கும் அப்புறம் தனியாக ஹீரோ பண்ணுவேன் இப்படி மூணு வருஷம் கை கையில் கை வச்சு வச்சிருக்கோம்ல அதனால இப்போ ட்ராக் பண்ணுற காமெடியெல்லாம் போய் இல்லை இப்போ அதனால இப்போ கதையோட வர்றது இப்போ கேங்கர் சிங்கிற படம்னா கதையோட ஹீரோ கூட வந்து ஒரு ஆதவன் படம் மாதிரி முழுக்க முழுக்க இந்த மாதிரி கதையில் சொல்லி பண்ணி